வந்திருக்கிற இடம் சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், பழவேற்காடு ஏரி வந்திருக்கோம். கொக்கெல்லாம் பாருங்கள், இந்த போட்டில் எடுக்கிறாங்க. எல்லாம் மீன் பிடிக்க போகிறதுக்கு ரெடியாக வராங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இது மீன் விற்கிற மார்க்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். மீன் ஏலக்கூடம். மீன் பிடிக்க போகிறாங்க பாருங்கள். ஒவ்வொருத்தர் ரெடியாக வராங்க மீன் பிடிக்க போகிறதுக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
ஏன்னா எறா தொக்கு பண்ண போகிறோம்.
ம்
அதுக்கு இதை எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
இறால் தொக்கா,
ஆமாம், இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்குறோம் நசுக்கி வச்சுருக்குறோம்.
இஞ்சி பூண்டு,
இதோ கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை இதோ பொடியாக அரிஞ்சு வச்சுருக்குறோம். இந்த தக்காளி, இந்த வெங்காயம் பச்சை மிளகா போடுறோம் நம்ம.
எண்ணெய் காஞ்சிச்சாங்க.
ஆ, இந்த ஒரு எறா, இது பழவேற்காட்டில் வாங்கிட்டு வந்த எறா இது.
பழவேற்காடு எறா.
ஆ, உரிச்சி வச்சுருக்குறோம் நம்ம.
ம்
இந்த செய்ய போகிறோம் நம்ம.
ம்
திருக்க மீன் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
திருக்க மீன்,
ஆ, திருக்க மீன் இது பாருங்க, செண்டு செண்டாகுது. இது வந்து புள்ள பெற்றவங்களுக்கு நமக்கு எல்லாருமே சாப்பிட்டோம்னா ஆம்பளைங்க பொம்பளைங்கெல்லாம் இடுப்புக்கு நல்ல ஒரு வலு இந்த மீன்.
திருக்கை மீன்.
ஆ, திருக்க மீன் உடம்புக்கு இடுப்பு வலு, இடுப்புக்கு நோவு இருக்காது. அதனால இது மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கு சாப்பிட்ணும். இதெல்லாம் எங்கே விற்கிது சரியாக சாப்பிட்றதுக்கு? இன்னைக்கு பழவேற்காட்டில் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, அதுதான் இன்னைக்கு செய்ய போகிறோம் நம்ம.
இஞ்சி பூண்டு போடுறேன். இந்த பாரு இஞ்சி பூண்டு,
ம்.
இடிச்ச இஞ்சி பூண்டு தான். அப்படியே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம்பா.
கருவேப்பிலை.
ஆ கருவேப்பிலை போட்டுடலாம் ரெண்டு இனுக்கு.
ம்.
கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இந்த பாரு, ஆ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம்.
உப்பு போடுங்க. கல் உப்பு.
ம் ம் இந்த பக்கம் குக்கர் வச்சுக்கிறோம்.
ம்.
மீன் குழம்பு தாளிக்க போகிறோம். திருக்க மீன் குழம்பு தாளிக்க போகிறோம்.
சரி.
தக்காளி போடுறோம்ப்பா, ஏறா தொக்குக்கு.
ஆ போடுங்க. ம். எண்ணெய் ஊற்றுறீங்களா?
ஆ
மீன் குழம்பு வைக்கிறதுக்கா?
ஆமாம் ஆமாம், மீன் குழம்புக்கு, திருக்கு மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ கடுகு பருப்பு போடுறேன்.
ம். ம்.
இந்த ரெண்டு வெந்தயம் போடுறேன்.
ம்.
இந்த வெங்காயம் போட போகிறப்பா. கடுகு பொரிஞ்சிச்சு, இந்த வெங்காயம் போடுறோம்.
ம்.
இது வந்து புளியை நம்ம புளியை கரைச்சி வச்சிருக்கிறோம். அதில் ஒரு ரெண்டு தக்காளியை போட்டு மிளகாத்தூள் தக்காளி போட்டு கரைச்சிட்டோம். இதில் இந்த இந்த வதக்கிறதுல ஊற்றிக்கலாம்.
மீன் குழம்புக்கு.
ஆ மீன் குழம்புல ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போடலாம். இப்போ
ஆ போடுங்க.
இப்போ தட்டு.
தட்டு போட்டு மூட போகிறீங்களா?
ஆமாப்பா, இந்த பாருப்பா, இறா போட போகிறேன்.
இறா போடுறீங்களா?
ஆ இறா போட போகிறேன்.
ம். பழவேற்காடு இறா.
ஆ பழவேற்காடு இறா. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்குறோம்.
ம்.
இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோன்னே மிளகாத்தூள், உப்பு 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 கூட போட்டோம்ப்பா.
ஆமாம்.
மிளகாத்தூள் தான் போடணும். இறாவே தண்ணி விட்டு பாரு.
ம்.
நம்ம இன்னும் தண்ணியே ஊற்றல, இறா தண்ணி விடுது.
இறால தண்ணி வருது.
ஆ இறாவிலேயே தண்ணி வரும்.
நல்லா புது இறா வரையா நல்ல ஒரு வாசனை.
ம் தோலே வரலையே, உரிச்சா தோலே வரல. புது இறால தோலே வராது. இந்த மிளகாத்தூள் போடுறேன் பண்ணப்பா.
போடுங்க.
இந்த ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வரும், போதும்.
ம்.
நல்லா காரில் நல்லா காரமாக நல்லாயிருக்கும்.
ஆ.
நம்ம அதுலேயே மிளகு சீரகெல்லாம் போட்டு அரைச்சிக்கிறோம்.
ம்.
வீட்டு தூள் நல்லாயிருக்கும்.
வீட்டு மிளகாய் தூள்.
ம் வீட்டு மிளகாத்தூள் நம்ம ஃபஸ்ட்டே இதில் உப்பு போட்டோம்.
ம்.
பார்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இறா நல்லா பொ பொங்கி மேலுக்கு என்ன வருது.
ம். ம்.
நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்ப்பா.
குழம்பு கொதிக்குதுப்பா.
ஒண்ணுமே தெரியலையே.
மீன் போட்டுடலாம்.
சரிங்க.
கொஞ்சம் உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு மீன் போட்டுடலாம். இந்த பாரு, கொஞ்சம் உப்பு போடுறேன்.
ம்.
இந்த மீன் போடுறேன்ப்பா. இந்த பாரு, ஆ திருக்க மீன்.
திருக்க மீன் போடுங்க.
திருக்க இப்படி தான் இருக்கும்.
ம்.
திருக்க மீன் இப்படி தான் இருக்கும். இந்த பாரு,
ம்.
இதை இந்த மீன் வந்து வறுக்க முடியாதுப்பா.
ம்.
இந்த மீன் வந்து வறுக்க மாட்டாங்க, குழம்பு தான் வைப்பாங்க.
குழம்பு தான்.
ஆனால் முள் இல்லாத மீன் தான்ப்பா. நல்லா இருக்கும், குழந்தைங்கெல்லாம் சாப்பிடலாம். அப்படியே செண்டு செண்டாக இருக்கும்.
இடுப்பு வலிக்கு நல்லது.
ம் இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பொம்பளைங்களுக்கு இடுப்பு வலிங்களுக்கு நல்லது.
ம். மருத்துவ குணமுள்ள மீன் அப்போ இது.
ஆமாம் ஆமாம், பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாருமே சாப்பிடலாம் திருக்க மீன்.
ம்.
கலக்கிறேன், அப்படியே கொதிக்கிட்டோம்பா.
ம்.
இது இப்போ நம்ம எறா செய்தோம், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். வாங்க நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. ரெடி ஆயிடுச்சு எறா.
கம கமன்னு வருது வாசனை.
ம் நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுருக்குறோம்ல, நல்லா இருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம்.
ஆ வாங்க, ரெடி ஆயிடுச்சுப்பா.
ம்.
இது கொஞ்ச நேரம் இருக்கணும், கொதிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். இந்த மாதிரி மீன் அப்படியே செண்டு செண்டாகுது,
ம். ம்.
நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே முள் இல்லாத மீனுப்பா. குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே ஏற்றி கொடுக்கலாம். இந்த பாரு எப்படி இருக்குது பாரு, செண்டு மாதிரி.
ம். செண்டாகுது, கறி மறிக்குது.
ம் ஆ கறி மாதிரி இருக்குது. வாங்க நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. வணக்கம்.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ யாராவது தொக்கு பண்ணியிருக்கிறோம், திருக்கு மீன் குழம்பு வச்சிருக்கிறோம். வாங்க.
திருக்க மீன் குழம்பு ரெடி,
ம்
எறா தொக்கு ரெடி,
ம் எறா குடிக்க தண்ணி, எறா தொக்கு, சாப்பாடு.
குடிக்க தண்ணி, சாதம்.
வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பண்ணுங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.